Ayyanar Thunai சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Nila உட்காந்து தீவிரமா ஃபோன்ல ஆதார் கார்டு நம்பர் இருக்குமா அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து அங்க கார்த்திகா வராங்க. கார்த்திகா அப்படியே அழுத மாதிரியே வராங்க. வந்த உடனே Cheran இல்லையா, அவரு இல்லையா அப்படின்னு சொல்லி தான் கேட்கறாங்க. அண்ணன் இல்ல, எதுக்காக நீங்க இங்க வந்தீங்க? உங்களால பாரு எங்களுக்கு தான் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கார்த்திகாவை நம்ம Nila திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் சொன்னா புரியாது, என்னால வேற யாரையுமே கல்யாணம் பண்ணிக்க முடியாது. அப்படியும் மீறி நான் கல்யாணம் பண்ணுனாலும் என் மனசு ஃபுல்லா Cheran மாமா தான் இருப்பாரு அப்படின்னு கார்த்திகா ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. அப்படின்னா நீங்க முதல்ல வந்து ஒரு தெளிவான முடிவுக்கு வாங்க. வீட்டுல சொல்றதான் கேட்பேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா ஒழுங்கு மரியாதையா அண்ணனை மறந்துட்டு அந்த வாழ்க்கையை ஏத்துக்க பாருங்க. அப்படி இல்லைன்னா உங்க வீட்டை எதிர்த்து ஏதாச்சும் பண்ணுங்க அப்படின்னு நம்ம Nila ஒரே போடா கார்த்திகாவா போடுறாங்க. ஸோ கார்த்திகாவும் என்ன முடிவு பண்ண போறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்க Chozhan பார்த்துட்டு பயங்கர சந்தோஷத்துல இருக்கிறாங்க. அதே டைம்ல நேரா Chozhan இப்ப திருவண்ணாமலைக்கே போயிடுறாரு. திருவண்ணாமலைக்கு போய் கல்யாணம் பண்ணி வச்ச அந்த கான்ஸ்டபிளை கூப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா Nila வோட வீட்டுல இருந்து Nila வுக்கு ஃபோன் பண்ணி Nila வோட மனசை மாத்துறாங்க. Nila என்கிட்ட டைவர்ஸ் கேட்குறா அப்படிங்கிற மாதிரி சொல்லி நீங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும், நீங்க தான் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஃபோன் பண்ணி எதுக்காக டைவர்ஸ் பண்ற அப்படின்னு சொல்லி கேட்டு ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு எப்படியோ பித்தலாட்டத்தனத்தை பண்ணி அந்த கான்ஸ்டபிளையும் நம்ப வச்சிடுறாப்ல. ஸோ கான்ஸ்டபிளும் ஓகே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கல்யாணம் எந்த ப்ரூஃபும் இல்லாமல் நடந்தது அப்படின்னு தெரியாம Nila ஒரு பக்கம் புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ எல்லாருமே உட்காந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம Natesan வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன்லாம் வாங்கிக்கிட்டு வந்து கொடுக்குறாப்புல. அவருக்கு மட்டும் புரோட்டா வாங்கிக்கிட்டு வந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாப்புல. Natesan சாப்பிட்றத பார்த்தா எல்லாருக்குமே அருவருப்பா இருக்கு. அப்படியே Nila எனக்கு போதும் அப்படின்னு ஏந்திரிச்சு ஓடிடுறாங்க. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிடுச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.